மற்றவர்களிடம் சொல்லக்கூடாத விஷயங்கள் எதெல்லாம் தெரியுமாங்க? நாம் செய்யும் தான தர்மங்களை சொல்லக்கூடாது. நாம் கடவுளிடம் வைக்கும் வேண்டுதலை சொல்லவே கூடாது. வீடு வாங்கி முடிக்கும் வர சொல்லவே கூடாது. நம் எதிர்கால திட்டங்களை பற்றி சொல்லக்கூடாது. தொழிலில் வரும் லாபத்தை பற்றி ம்ஹும் சொல்லவே கூடாது. நாம் வாங்கும் சம்பள தொகையை ம்ஹும் சொல்லவே கூடாது. தாய்மை அடைந்து மூணு மாதங்கள் வரை சொல்லவே கூடாது. குடும்பத்தின் வரவு செலவு கணக்க ம்ஹும் சொல்லவே கூடாது. தங்க நகை வாங்கி முடிக்கும் வரை அதை பற்றின விஷயத்த சொல்லவே கூடாது. வீட்டில் புது பொருள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதை வாங்கி முடிக்கிற வரைக்கும் சொல்லக்கூடாது. மளிகை பொருட்கள் வாங்குறத சொல்லவே கூடாது. கணவன் மனைவி அந்யோன்யத்தை பற்றி பிறர்கிட்ட சொல்லவே கூடாது. பிள்ளைகளோட படிப்பு பற்றிய விவரத்தை சொல்லக்கூடாது. வீடு கட்டி முடிக்கும் வர சொல்லக்கூடாது. இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது இதை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.